குழந்தைகளுக்கும், அதாவது ஏழை எளிய குடும்பத்து குடும்பத்துலேருந்து வந்தாலும் சரி, கொஞ்சம் முன்னேறிய குடும்பத்துலேருந்து வந்தாலும் சரி, நகர்ப்புறத்துலேருந்து வந்தாலும் சரி, கிராமப்புறத்துலேருந்து வந்தாலும் சரி, மலைப்பகுதியிலேருந்து வந்தாலும் சரி, எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே கல்வி திட்டம் கற்றுக் கொடுத்தால்தான் அது அரசுடைய கடமையை முழுமையாக நிறைவேற்றும் வகையில் சமூக நீதிக்கு ஏற்ப செயல்படுற சரியான முறை. அதற்கு மேல் யாருக்கெல்லாம் வேணுமோ, யாரெல்லாம் தனி டியூஷன் எடுக்கிறாங்களோ, யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்களோ பண்ணிக்கிட்டோம். நம்மளுடைய கம கடமை அனைவருக்கும் ஒரே கல்வியை கொடுக்க வேண்டியது. அதை நாம் சிறப்பாக செய்திருக்கிறோம். எத்தனையோ பேர் கூறியிருக்கிறாங்க, வேறு எந்த மாநிலத்தை விட தமிழ்நாடு தான் சிறப்பான விளைவுகள் கிடைத்திருக்கு, எந்த அளவுகோல் எடுத்தாலும். இதை மாற்றுவதற்கு சாத்தியமே இல்லை. இந்த வாதமெல்லாம் அவங்களால எதிர்க்க முடியாதனால் புரளி ஒன்றொன்னா கிளப்புறாங்க. முதல் புரளி, அமைச்சர் பசங்க எங்க படிக்கிறாங்க, அமைச்சர் பேரங்க எங்க படிக்கிறாங்க. எங்க முப்பத்தி நாலு பேரோட பசங்க எங்க படிக்கிறாங்கன்றது முக்கியமில்லை. எட்டு கோடி மக்களுக்கு என்ன கல்வி திட்டம் என்றதுதான் முக்கியம். எந்த வாதத்திலையும் தனிநபருக்காக திசை திருப்பும் போது இது மிகவும் தோல்வி அடையக்கூடிய வாதத்தை தான் திசை திருப்புறாங்கன்னு நம்ம எண்ணணும். ஆனாலும் நான் ஒரு உண்மையை இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஏதோ ஒரு கட்சி தலைவர் இன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டியில் கொண்டு சொல்லியிருக்கார், அமைச்சர் பிடிஆரோடைய பசங்க எத்தனை மொழி படித்தார்கள் என்று சொல்லட்டும். நான் தெளிவாக விளக்கம் என்று சொல்கிறேன். எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு புதல்வர்கள். என் அப்பா பேருக்கு ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேர் பிரித்து வச்சிருக்கேன். ஒருத்தர் பேர் பழனி, ஒருத்தர் பேர் வேல். என் ரெண்டு பசங்களும் எல்கேஜிலேருந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் இரட்டை மொழி கொள்கையில் தான் படித்தார்கள். யாருக்கெல்லாம் விளக்கம் தேவையோ எடுத்துக்கட்டும். அடுத்து நான் கூறுகிறேன், அவங்க சொல்றாங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க, அவங்கள மாத்திரம் ஏன் ரெண்டு ரெண்டு மொழி தான். ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர், ஐம்பத்தி எட்டு லட்சம் பேர் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் மூணு? அப்படியே கிடையாது. போர்டை, அதாவது கல்வி திட்டத்தை பொறுத்து இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வேணா தமிழ்நாடு பள்ளிகளில் படிக்கலாமே தவிர நிறைய தனியார் பள்ளிகளும் சட்டம், அதாவது தமிழ்நாடு கல்வி திட்டத்தின் ஸ்டேட் போர்டில் படிக்கிறார்கள். அவங்களுக்கு எல்லாமும் இரண்டு மொழி தான், அதுதான் எல்லாத்துக்கும் சமம். அதுக்கு மேல் சொல்றேன், சிபிஎஸ்சியில வேணா மூணு மொழி கொள்கையை வச்சிருக்காங்க, அதை அமல்படுத்துறதுல தமிழ் வாத்தியாரே வைக்கல, அது வேற. ஆனா என் பசங்க படிச்ச மாதிரி இன்டர்நேஷனல் போர்டுல எல்லாம் இரண்டு மொழி கொள்கை தான். அதுலேயும் அது ஐபி போர்டா இருக்கட்டும், ஏபி போர்டா இருக்கட்டும், இல்லை ஐஜிசிஎஸ்சி என்ற கேம்பிரிட்ஜ் போர்டா இருக்கட்டும், இதுல எல்லாத்திலும் இரண்டே இரண்டு மொழி தான்.
அதனால இந்த பொருள் எல்லாம் ஏதோ பணக்காரங்களுக்கு மட்டும் மூணு மொழியை நாங்கள் திணிக்கிறோம், ஆனால் ஏழைக்கு வாய்ப்பு கொடுக்கலன்றதுலாம் ரொம்ப தவறு. நம்ம எல்லாத்துக்கும் இரண்டு மொழி தான் தேவை என்றதை நம்ம முன்வைக்கிறோம். யார் வேணாலும் எங்க வேணாலும் அதற்கு மேல் படிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. நான் பல இடங்களில் கூறியிருக்கிறேன், ஹிந்தியை ப்ரொமோஷன் செய்யும், ஹிந்தியை முன்னெடுக்கும் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா என்ற அமைப்பு சென்னையில் தலைமை அலுவலகத்தை வைத்து, அதற்கு மேல் திருச்சியில் ஒரு அலுவலகத்தை வைத்து, எங்கெல்லாம் எப்பெல்லாம் முடியுமோ ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதியை வைத்து இன்றைய ஹிந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் என்னைக்கும் தடை செய்யவில்லை, என்னைக்கும் ஏன்னு கேட்கவில்லை. யாரெல்லாம் விரும்புனீங்களோ போய் கத்துங்க, கட்டாயப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு இருக்கிற கல்வியை கெடுக்கிற அளவுக்கு மூணாவது மொழியை அறிமுகம் செய்ய மாட்டவே மாட்டோம். நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி, கொடுக்கலன்னாலும் சரி, நீங்க சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டால் நாங்க பணிந்து போறவர்கள் இல்லை. என்றைக்கும் இரண்டு மொழிதான் எங்களுக்கு, இரட்டை மொழி கொள்கை தான் இருக்கு. இந்த தலைப்பில் எத்தனையோ வாதங்களில் எத்தனையோ விவாதங்களில் நான் பங்கேற்ற பிறகு இதை தெளிவாக நான் கூற விரும்புகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது ஒரு இடத்தில் மூன்று மொழி கொள்கையை சிறப்பாக செயல்படுத்தி அமல்படுத்தி அதனால் குழந்தைகள் அனைவரும், சிலர் இல்லை, அனைத்து சராசரி பாசிங் மார்க்கோ கிரேடோ இல்லை வேலை வாய்ப்போ சிறப்பாக முன்னேறி இருக்கு என்று எடுத்து காமிக்கிற அளவுக்கு வந்தார்கள் என்றால் அன்றைக்கு இந்த விவாதத்தை திருப்பி நாங்கள் துவக்க தயாராக இருக்கோமே தவிர அது வரைக்கும் திருப்பி திருப்பி பழைய கருத்து சொல்லி எத்தனை வாதத்தை தாண்டியும் திருப்பி திருப்பி புரளையை எழுப்பி இந்த விவாதத்தை நீடிக்க விரும்பினார்கள் என்றால் எங்களுக்கு எனக்கு என்ன எந்த வகையிலும் இதற்கு விருப்பமும் இல்லை, நேரமும் இல்லை. நாங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு எட்டாது, எங்களை கை விட்டுருங்க, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் பண்ணுறது பண்ணிகிட்டே இருக்கோம், அவ்வளோதான். இந்த தலைப்போடு முடிச்சிருவோம். இரண்டாவது மறுவரையறை. மறுவரையறையை நம்ம ஆய்வு செய்யும்போது இந்திய நாட்டுடைய ரெண்டு தனித்துவத்தை நல்லா அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நாடு சுதந்திர நாடாக முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சட்டமைப்பை அனைவரும் ஏற்றுக்கொண்டு ஒரு ரிப்பப்ளிக் குடியரசாக மாறின போது முதல் ஒரு கவலை ஒரு அச்சம் என்னவென்றால், இதுவரைக்கும் இங்கே இந்த ஒரு நாடு என்றது இருந்த வரலாறே கிடையாது. வெவ்வேறு மன்னர்கள், வெவ்வேறு சிறு குறு மன்னர்கள், வெவ்வேறு பெரிய தலைவர்கள், அசோக சக்கரவர்த்தி, இங்கே பாண்டிய நாடு, அங்கங்கே இருந்த ஒரு இடத்தை ஒரே ஜனநாயக நாட்டாக எத்தனையோ மொழிகள், எத்தனையோ கலாச்சாரங்கள் உள்ள இடத்தில் ஒரே நாட்டாக அமைப்பும் போது ஒன்றிய அரசுக்கு நிறைய சக்தியும் நிறைய எல்லா சட்ட உருவாக்குற ஒரு தன்மையும் எல்லா வகையிலும் அதிகாரத்தையும் கொடுத்தால்தான் இந்த நாட்டை கட்டுப்படுத்தி நீடிக்க முடியும் என்ற அச்சத்தில் உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு ஒன்றிய அரசிடம் மட்டும்தான் பல சக்திகள் இந்த நாட்டில் இருக்கிறது. நான் அமெரிக்காவில் பல ஆண்டுகள் வாழ்ந்தவன். நான் சைனாவில் பணி செய்திருக்கிறேன் வங்கியாளராக. சைனாலும் சரி அமெரிக்காலும் சரி போலீஸ் கண்ட்ரோல்லேருந்து ஒரு துறை, அதாவது தொழில் ஆரம்பிக்கிற லைசன்ஸ்லேருந்து எல்லாமே மாநகர அளவுலையோ மாநில அளவுலையோ தான் கொடுப்பாங்க. வங்கி லைசன்ஸை கூட மாநில அளவில் மட்டும்தான் கொடுப்பாங்க. வருமான வரியை மாநில அளவில், மாவட்ட அளவில், மாநகர அளவில் வருமான வரி ஈட்டுறதுக்கு உரிமை உண்டு. ஆனால் இந்தியாவில் எல்லா உரிமையும் டெல்லியில் இருக்கு. இத்தகைய நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை மிகவும் முக்கியம். ஏன்னா எல்லா அதிகாரமும் எல்லா சக்தியும் அங்கே இருக்கு என்றால் அங்கே நம்மளுடைய எண்ணிக்கையோ நம்மளுடைய சதவிகிதமோ நம்மளுடைய ரேஷியோவோ குறைந்தால் நம்மளுடைய பங்கு, நம்மளுடைய பங்கேற்பு மிகவும் பாதிக்கப்படும் என்ற உண்மை. இது இந்தியாவுடைய முதல் தனிப்பட்ட அம்சம் தெரிய வேண்டியது. இரண்டாவது, வேற எல்லா நாடுகளிலும் அதிக வளர்ச்சி இருக்கும் இடங்களில் அதிக மக்கள் தொகை இருக்கும். இப்போ நியூயார்க்லேயோ கலிஃபோர்னியா மாநிலத்திலேயோ அதிக மக்கள் தொகை, அதிக வளர்ச்சி, அதிக அதிக பொருளாதாரம். சின்ன மாநிலங்கள் இடம் இல்லை, மக்கள் தொகை சின்ன மாநிலங்கள் நார்த் டக்கோட்டாவோ இல்லை சவுத் டக்கோட்டாவோ போட்டால் அஞ்சு லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் இருப்பாங்க. பொருளாதாரம் கம்மியாக இருக்கும், இடம் பெருசு, ஆனால் மக்கள் தொகை கம்மி. ஏன்னா அங்கே பொருளாதார நடவடிக்கை இல்லை. எங்கெல்லாம் பொருளாதாரம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் மக்கள் தொகை அதிகரிக்கும். அப்படின்னா அங்கெல்லாம் வரி ஜாஸ்தி இருக்கும், அங்கெல்லாம் எல்லா வகையிலும் கட்டமைப்பு ஜாஸ்தி இருக்கும், நிதி புழக்கம் ஜாஸ்தி இருக்கும், பணப்புழக்கம் ஜாஸ்தி இருக்கும், எல்லாம் இருக்கும். இதே சைனாவில் அந்த எல்லைகளில் எல்லா எல்லை மாநிலங்களிலும் இருக்கிற நிறைய ஃபேக்டரி, நிறைய உற்பத்தி, அதனால் அங்கே பணி செய்வதற்கு நிறைய மக்கள் தொகை, அதனால் உள் மாநிலங்களில் மக்கள் தொகையும் கம்மி, பொருளாதாரமும் கம்மி. வெளி மாநிலங்களில், அதாவது கடலோர மாநிலங்களில் மக்கள் தொகையும் அதிகம், பொருளாதாரமும் அதிகம். அப்போ அங்கங்கே பொருளாதாரத்துக்கு ஏற்ப நிதி புரளும்.
ஆனால் இந்தியாவில் மட்டும் என்ன வித்தியாசம்? இங்கே ஏற்கனவே எல்லாரும் கூறினது போல் பொருளாதாரம் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா தென் மாநிலங்களில் பொருளாதாரம் அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட நாட்டுடைய உற்பத்தியில் நாற்பத்தைந்து சதவீதம் இங்கே இருக்கு. ஆனால் மக்கள் தொகை இருபத்தைந்து சதவீதம் கூட இங்கே இல்லை. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ஏழைகள் இருக்கிற இடத்தில்தான் மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருக்கிறது. எனவே என்ன ஆகுது? ஆண்டுக்கு நம்ம செலுத்தும் வரியில் நம்மளுக்கு ஒரு காலத்தில் ஒரு ரூபா செலுத்தினா எழுபது பைசா வந்துட்டு இருந்துச்சு. அது குறைஞ்சி ஐம்பது, முப்பது, இப்போ இருபத்தஞ்சோ என்னமோ வருது. இதே ஏழை எளிய மக்கள் நிறைய இருக்கிற உத்தரப்பிரதேஷ்லையோ பீகார்லையோ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காலத்தில் ஒரு ரூபா கொடுத்தாங்கன்னா ஒரு ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ரூபா கொடுத்தாங்கன்னா நாலு ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏற்கனவே ஐந்து இருக்கிறது, பொருளாதாரம் அதிகமாக மக்கள் தொகை இருக்கிற கம்மி மாநிலங்களுக்கு இவ்வளோ கம்மி நிதி வருது. பொருளாதாரம் கம்மியாக இருக்கிற மக்கள் தொகை அதிகரிச்சு கொண்டே இருக்கிற மாநிலங்களுக்கு நிறைய நிதி போகுது. நம்மளுக்கு நாற்பது சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது, பாராளுமன்ற இருக்கும் உறுப்பினர் இருக்கும்போதே இப்படி இருக்கு. நாளைக்கு இது குறைஞ்சா என்ன ஆகும்? எனவே இந்திய சூழ்நிலைக்கு ஏற்கனவே எல்லா அதிகாரமும் எல்லா சக்தியும் எல்லா நிதி ஆதார ஆதாரமும் ஒன்றிய அரசாங்கத்திடம் கூடுதலாக இருக்கு. எந்த உலக அளவில் ஒப்பிட்டு பார்த்தாலும் அந்த சூழ்நிலையில் இன்னும் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தையும் நீங்க குறைக்க போறீங்கன்னா அச்சம் உருவாகாம என்ன உருவாகும்? எனவே இந்த மறுவரையறையை தலைவர் சரியான நேரத்தில், ஏன்னா அடுத்த வருஷம் இது முடிய போகுது, ஐம்பது வருஷம் அந்த நிறுத்தி வைத்திருந்தது அடுத்த வருஷத்தோடு முடிய போகிற சூழ்நிலையில் இதை போராடி வெல்லணும் என்று கூறுகிறார். அது நம்மளுடைய அனைவருடைய கடமை. நம்மளுக்கு மட்டும் இல்லை, அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம பசங்களுக்கும் நம்ம பேர பசங்களுக்கும் நம்ம செய்து வைக்க இந்த கடமை. இதை படிப்படியாக முதல் நம்ம மாநிலத்தில் அனைத்து கட்சிகளையும் கூட்டினார் முதலமைச்சர். இன்றைக்கு நம்மளை போல் பாதிக்கக்கூடிய இருக்க மாநிலங்களை கூட்டி ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும் என்று தெளிவாக திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய கையை வலுப்படுத்தும் வகையிலும் நம்ம வரும் தலைமுறைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை அடிப்படையிலும் இந்த போராட்டத்தில் நம் அனைவரும் முழு பங்கு நம்மளுடைய கடமையை செய்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற நம்பிக்கையில் உங்கள் அனைவரோட உழைப்பையும் நான் வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி.